என் குபேரரின் ஆசிகள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அக்ஷய திருதியை என்று. நாளைக்கு மறக்காம நீங்க ஒரு சீக்கிரட்டான நம்பரை லெஃப்ட் கையில எழுதணும். 27 முறை மனதார ஜபம் செய்யணும். அதோட சேர்ந்து அக்ஷய திருதி அன்று தங்க மழை பொழிய பொன் மழை பொழிய சொல்ல வேண்டிய ஒரு சீக்கிரட்டான செல்வ தன்னம்பிக்கை மந்திரம் என்ன என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையா பாருங்க. அதற்கு முன்னாடி அக்ஷய திருதியை என்று அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு பிரார்த்தனையை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த பிரார்த்தனையில உங்க பேர்ல சங்கல்பம் செய்து சிறப்பு பிரசாதத்தை தர இருக்கின்றோம். என்ன பிரசாதம்னா, என் கையில போட்டிருக்கேன் பாருங்க பிரேஸ்லெட். இந்த குபேர சொர்ண பிரேஸ்லெட்டை தங்கமுலாம் பூசப்பட்டதையும் அதோட சேர்ந்து வெள்ளி காயின் மணி 786 அப்படிங்கிற 786ங்கிற சூட்சம சக்தி மிக்க நம்பரை ஒரு வெள்ளிக்காயினில் பதிவு பண்ணி கருங்காலி குலதெய்வ வசிய தாயத்தோட உங்கள் இல்லத்திற்கே அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. ரைட், என்ன மந்திரத்தை சொல்லணும்? 5207418. இதைய நாளைக்கு லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் சிவப்பு நிற ஸ்கெட்சில் எழுதுங்கள். மருதாணி போட்டு எழுதுறது இன்னும் சிறப்பு, மங்கள பெருகும். இது மணி ஃப்ரீக்வன்சி நம்பர். இந்த நம்பரை நீங்க மனமாற உங்ககிட்ட இருந்து வெளிப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வரவேண்டிய பணம் திடீர் பணவரவாக உங்களுக்கு வர வைக்கும். ஸோ இந்த நம்பரை மறக்காம லெஃப்ட் ஹேண்டில் எழுதுங்க. 1 27 முறை ஒரு நோட்டு போட்டு இந்த மந்திரத்தை எழுதி செல்வம் பெருகட்டும் பணம் பெருகட்டும்னு வேண்டுங்க. வேண்டியபடியே எதிர்பாராத பண வரவு வரும். அதோட சேர்ந்து அக்ஷய திருதியை அன்று இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட ஒரு மந்திரம்தான் கனக தாரா சோஸ்திரம். ஆம், மாலவன் மார்பில் மிக்கும் மங்கள கமல செல்வி என்று வரக்கூடிய கனகதாரா சோஸ்திரம் இந்த பிரபஞ்சத்துல ஒரே ஒரு நெல்லிக்கனியை ஒருத்தருக்கு, ஒரு ஏழை சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க ஒரு நெல்லிக்கனியை தானம் தந்ததால அவங்களுக்கு கோடி கோடியா செல்வம் பெருகுச்சு, தங்கமலையே பொழிஞ்சுது. யாரு? ஆதிசங்கரையா கனகதார சோஸ்திரத்தை வெளிப்படுத்திய நாளும் இதே அக்ஷய திருதியினால் தான். ஸோ அக்ஷய திருதி அன்று நம்ம மகாலட்சுமி மந்திரம், குரு மந்திரம், குபேர மந்திரத்தை ஜபம் செய்வதோடு சேர்ந்து கனகதார சோஸ்திரத்தை 8 முறை ஜபம் செய்தால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பணத்தை பற்றிய பயம், பணத்தை பற்றிய கவலை, பணத்தை பற்றி இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும். ஸோ முழுமையான கனகதார சோஸ்திரம் தமிழ்ல நான் நாளைக்கு நம்மளோட டெலகிராம்ல பதிவு செய்ய இருக்கின்றேன். அதனால மறக்காம டெலகிராமில் ஃப்ரீ மெம்பர்ஷிப் ஆயிக்கங்க. மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அக்ஷய திருதியை உங்களுக்கு அனைத்து விதமான நம்பிக்கைகளையும் ஆனந்தத்தையும் செல்வ செழிப்பையும் அபரீதமாய் தரட்டும். வாழ்க பணமுடன்.